ஒவ்வொரு எழுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ கொடுத்துட்டே இருப்போம். இப்போ ஏக்கு வந்து ஒன்று, ஐஜே ஒய்க்கு வந்து பத்து, கியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட்டு, சிஜிக்கு வந்து மூணு, எல்லுக்கு வந்து முப்பது, எஸ்ஸுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு ஒவ்வொரு வேல்யூவாக இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக்கு வந்து ரெண்டு, கேக்கு வந்து இருபது, ஆருக்கு வந்து டூ ஹண்ட்ரட், டிக்கு வந்து நாலு, எம்முக்கு நாற்பது, டிக்கு நானூறு. அது மாதிரி இ ஹெச் இதுக்கு வந்து அஞ்சு, என்எக்ஸுக்கு ஐம்பது, யூவிடபிள்யூ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, ரிசல்ட்டுக்கு வந்து ஏழு, ஓக்கு வந்து செவன்ட்டி, எஃப் பிக்கு வந்து எண்பது அப்படின்னு சொல்லி பர்சன்டேஜ் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பர்சன்டேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில உங்கள் பெயர்ல இருக்கக்கூடிய தாக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இதுல ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான். பார்த்தீங்களா? இந்த டி அப்படிங்கிறது தான் ஹையஸ்டா இருக்கு. அதுக்கு அதுக்கு அடுத்தது எஸ் த்ரீ ஹண்ட்ரட், அப்புறம் ஹண்ட்ரட், டூ ஹண்ட்ரட். இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் எழுத்துக்கள்ல எந்த எழுத்துக்கள் அதிகமாக வந்திருக்குன்னு பாருங்க. நீங்க பெயர் பயன்படுத்தும் போது உங்களுடைய எழுத்துக்கள்ல இந்த பெயர்கள் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏக்கு வந்து ஒன்று கொடுத்துருக்கோம், ஐஜே ஒய்க்கு டென்னு, கியூக்கு ஹண்ட்ரடு, சிஜிக்கு த்ரீ, எல்லுக்கு தேர்ட்டி, எஸ்ஸுக்கு த்ரீ ஹண்ட்ரடு, பிக்கு டூ, கேக்கு வந்து டுவெண்ட்டி, ஆருக்கு டூ ஹண்ட்ரடு, டிக்கு நாலு, எம்க்கு ஃபார்ட்டி, டிக்கு ஃபோர் ஹண்ட்ரடு, இஹெச்சுக்கு ஃபைவ், என்எக்ஸுக்கு ஃபிஃப்டி, யூவிடபிள்யூக்கு ஆறு, ரிசல்ட்டுக்கு செவன், ஓக்கு செவன்ட்டி, எஃபிக்கு எயிட்டி அப்படின்னு பேர் எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு தடவை நீங்கள் வந்து உங்களுடைய நோட் பண்ணிக்கிறதா நோட் பண்ணிக்கலாம் அது எல்லாமே. ஏன்னா உங்களுடைய பேர் எழுத்துக்களை அடுத்தது நம்ம செக் பண்ணி சொல்ல போகிறோம். எப்படி எப்படிலாம் வந்து பேர் எழுத்துக்கள் இருக்குது, உங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த பேர் எழுத்துக்களை நீங்கள் வந்து முழுமையாக எழுதிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய பேர் எழுத்துக்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பார்த்தீங்கன்னா மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, முன்னேற்றங்கள் தரப்போகுது. சரியா? நேயர்கள் இதெல்லாம் எழுதிட்டீங்களா? சாட்ல சொல்லுங்க, எல்லாம் எழுதிட்டீங்களான்னு.
ஜி லிங்க் அனுப்பிச்சா நீங்கள் அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்க.
ஆ
உங்களோட லிங்க்ல பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலுமே வந்து சார்கிட்ட வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. பேர் இனிஷியல் போட்டு பதிவு பண்ணணுமா ஜி? அதில் பேருக்கு இனிஷியல் பதிவு பண்ணணுங்களா?
ஆ ஆ பேர் மட்டும் பதிவு பண்ணா போதும். காலிங் நேம் மட்டும் நீங்க பதிவு பண்ணா போதுமானது.
அவங்க நேம் அது போடணுமா?
சர்டிஃபிகேட் நேமும் தேவையில்லை. நீங்க காலிங் நேம் என்ன நேம் கூப்பிடுறாங்களோ உங்களை, சர்டிஃபிகேட் நேம் ஒன்று இருக்கும். சில பேருக்கு வந்து ராஜேஷ்குமார்னு இருக்கும்.
இல்லை, இப்போ ராஜலிங்கம்னு இருக்கு, அவங்க வந்து பேர் வந்து ராஜான்னு கூப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ ராஜான்னு கூப்பிடக்கூடிய நேம் மட்டும் தான் வேலை செய்யும்.
அப்போ எது வேலை செய்யும்?
சர்டிஃபிகேட் இருக்கிற அப்படியே ஜஸ்ட் அது வந்து சர்டிஃபிகேட் இருக்கிறது மாதிரி தான் இருக்குமே தவிர அந்த பேர் வந்து அங்கே வைப்ரேஷன் கொடுக்காது.
அப்போ அது மட்டும் நம்ம ஓகே
எது காலிங் நேமா இருக்கோ அந்த நேம் மட்டும்தான் அவங்களுக்கு வைப்ரேஷன் கொடுத்துட்டே இருக்கும்.
ஓகே
அப்போ தொடர்ந்து நம்ம எந்த நேம் கூப்பிட்றோமோ, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஷ்குமார்னு பேர் வச்சிருக்காங்க, சில பேர் ராஜேஷ்னு கூப்பிடுவாங்க, சில பேர் குமார்னு கூப்பிடுவாங்க.
ம்
எந்த பேர் அதிகமாக கூப்பிடப்படுதோ அந்த பேருக்கு தான் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும்.
ஓகே
அதனால அந்த பேரை மட்டும் நீங்கள் வந்து எது உங்களுடைய காலிங் நேமாக இருக்கும் அதுக்கு மட்டும்தான் மதிப்பு அதிகம். அதுதான் நீங்கள் வந்து வாழ்க்கையில பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதுதான் ஃப்ரீக்வன்சி லெவல் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த பேரை கொண்டு தான் நீங்கள் வாழ்க்கையில அடையாளமாக தென்படுறீங்க.
ஓகே.
சரியா? அதையே நீங்கள் வந்து வாழ்க்கையில அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்.
நேர்லயே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்களேன். இப்போ ஒரு ஒருத்தரோட பேருமே பதிவு பண்ணி வாட்ஸ்அப்பில் போடுங்க. ஒரு ஒருத்தர் பேரை அவர் பார்த்துட்டு இருக்காரு வாட்ஸ்அப்பில் நீங்கள் போடுங்க. உங்கள் டேட்டா பற்றி டைமாக பற்றி பிளேஸும் போடுங்க. கரெக்டாக இருக்கா, அந்த பேர் பாக்கியமாக இருக்கா, அந்த பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உங்கள் பேரை எப்படி பயன்படுத்துறது, ஜாதகப்படி எப்படி பேரை வந்து மாற்றுறது, உண்மையிலே பேர் மாற்றா நன்மையா, அது சார்ந்த விஷயங்களை நிறைய பேசுவோம். Okay, start.
நேர்கள் வந்து இந்த பேர்களில் கொடுக்கப்பட்ட நம்பர்கள் எல்லாம் நோட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நோட் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம அடுத்தது வந்து இந்த பேர்களுடைய வேல்யூ பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ ஏ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டவர், அதாவது இப்போ கோபுரம் இருக்கு இல்லையா, கோபுரம் எப்படி வந்து இப்படி இருக்குதோ அது மாதிரி கோபுரம் மாதிரி உயர்ந்துகிட்டே போகக்கூடிய விஷயங்கள்ல ஏ நபர்கள், ஏ ஏ லெட்டர்ல பேர் வச்சிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் மாதிரி உயர்ந்துகிட்டே இருப்பாங்க, வாழ்க்கையில முன்னேறிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உயர்வான இடத்தை நோக்கியே இருக்கும். ஏன்னா இது உயர்வு உயரை நோக்கி சொல்லக்கூடியது இந்த ஏ அப்படிங்கிறது. அதனால உயர்ந்து நிற்கக்கூடிய எல்லாரும் நம்ம ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பேர்கள் வந்து ஏங்கிற எழுத்துள்ள பேர்களை பாருங்க. இப்போ பேர்ல ஒருத்தர் பேர் வச்சாலும் கூட இப்போ அருணாச்சலம் ஒரு பேர் வைக்கிறாங்க, அது ஏ அப்படிங்கிறது. இப்போ வந்து ஆதித்ய பிர்லா, அருண் ஐஸ்கிரீமு, சரிங்களா, ஆதித்யராம், இந்த மாதிரி ஒவ்வொரு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய பேராக இருக்கும். இப்போ அவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில முன்னேறிட்டே இருக்கக்கூடிய தன்மை இருந்துகிட்டே இருக்கும். அதுமாரி பார்த்தீங்கன்னா இந்த A I J Y Q இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஐங்கிறது ஒரு ஸ்டாண்டர்டு. ஐங்கிற புள்ளி வைக்கும் போது என்ன ஆகும், அவங்க வந்து வாழ்க்கையில ஏதாவது ஒரு மிகப்பெரிய சுமையை வந்து தாங்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த ஐங்கிற பேருக்கெல்லாம் ஒரு சமூகத்துக்கு ஒரு தொண்டு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க ஐங்கிறது. இப்போ இளையராஜான்னு வச்சுப்போமே, இந்த இளையராஜா அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு தன்னை அர்ப்பணிச்சு நிறைய மியூசிக் போட்டு நிறைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அடையாளத்தை நிரூபிச்சு வச்சிருப்பாங்க இந்த ஏ ஐ அப்படிங்கிறது. அதே மாதிரி ஜேன்னு எழுத்துக்கள் பாருங்க, இந்த ஜே ஒய்ங்கிறதுலாம் இப்போ ஜேங்கிற எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டு, எதுலேயுமே வந்து ஒரு குவாலிட்டி அப்படி இருந்துகிட்டே இருக்கும் இந்த ஜேங்கிறது. ஒய்ங்கிறது அப்படிதான். ஒய் அப்படிங்கிறது ஏறி இறங்குது. அவங்க வந்து வாழ்க்கையில ஏற்றம் இறக்கமா இருக்கும் அவங்க வாழ்க்கையில. இப்போ யோகேந்திரன் வச்சுக்கோங்களேன், யோகேந்திரன் யோகி வாழ்க்கையில ஏற்ற இறக்கம். அவங்க வந்து ஒரு ஏற்றத்தை இறங்கி அதுக்கப்புறம் ஏறி இருப்பாங்க வாழ்க்கையில இந்த ஒய் அப்படிங்கிற எழுத்துக்கள்லாம். இந்த கியூ கியூங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. இது வந்து வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ரகசியங்கள் இருந்துட்டே இருக்கும் இந்த கியூங்கிற எழுத்து. ஏன்னா ஒரு வட்ட வடிவத்துல இருக்கு. இப்போ வட்டம் அப்படின்னு வட்டம் வந்து ஒரு ரகசியத்தை சொல்லக்கூடியது. அப்போ ரகசியத்தை சொல்லக்கூடிய இடத்துல இந்த கியூ அப்படிங்கிற லெட்டர் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த சி சிங்கிறது இவங்கெல்லாம் வளைவுத்தன்மை. இந்த லெட்டரை பாருங்க வளைஞ்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி சி லெட்டர்ல பேர் வைக்கிறீங்களா வாழ்க்கையில வளைஞ்சு நெளிஞ்சு
இது வந்து பேர் ஆரம்பிக்கிற எழுத்தாச்சு.
பேர் ஆரம்பிக்கக்கூடிய எழுத்துக்கள்.
ஓகே,
ஒரு ஒருத்தருடைய பேரு ஆரம்பிக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். முதல் இரண்டு எழுத்து அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்கும். அதுல முதல் எழுத்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வளைவா இருக்கு, ஒரு பெண்டு. அப்போ உங்க வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளைவு நெளிவுல வளைஞ்சு கிளைஞ்சு போகக்கூடியது. எல்லாருக்கும் வள வள வளைஞ்சு நெளிஞ்சு வாழ்க்கையை நடத்துவாங்க இல்லையா ஏற்ற இறக்கத்துல, அந்த மாதிரியான ஒரு தன்மையில உங்க வாழ்க்கை இருந்துகிட்டு இருக்கும். எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுக்கக்கூடிய நம்பர்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஏறி இறங்கி இருக்கு. அதாவது ஒரு சரிவை சந்திச்சுட்டு அப்புறம் முன்னேறி இருப்பாங்க. இந்த ஜிங்கிறது ஜி எழுத்துலாம் ஒரு சரிவை சந்திச்சுட்டு முன்னேறக்கூடியவர்கள். இந்த எல் அப்படிங்கிறது ஸ்டாண்டர்டு, ஏறு இறங்கும் ஏறு இறங்கும் இந்த எல் அப்படிங்கிறது, சரியா? இது மாதிரி எஸ் அப்படிங்கிறது பாருங்க.
இந்த டைட்டில் மட்டும் போட்டுட்டே சும்மா ஹிண்ட் மாதிரி மட்டும் போட்டிருக்கேன்.
ஆ ஓகே,
வேற எதனா பாயிண்ட்னா நீங்க
இந்த ரெண்டாவது பாயிண்ட் இது. இந்த எஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வளைவு, ஒரு கொக்கி மாதிரி. இந்த நபர் எங்க போனாலும் சரி, இந்த எஸ் நபர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவானவற்றையும் நெகட்டிவானவற்றையும் சரி சம சமநிலையா இருப்பார், சரிங்களா? ஒரு எதிரின்னு யாரும் சொல்ல முடியாது. இந்த பக்கம் பேசினாலும் பேசலாம், அந்த பக்கம் பேசினாலும் பேசுவார்.
நிறைய பேர் பேர் போட்டுட்டே இருக்காங்க ஜி. ராஜா, ராஜு, குரு அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு.
ஓகே, ம் ஓகே,
குரு, நீங்க சொல்ற மாதிரி குருன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு ஜி.
ம் இந்த குருங்கிறது வந்து ஏற்ற இறக்கங்களை சந்திச்சவங்களா இருப்பாங்க. ஏறி இறங்கி வாழ்க்கையில முன்னேறக்கூடியவர்களா இருப்பாங்க அவங்களாம்.
Okay okay.
அடுத்தது எஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம வளைஞ்சிருக்கு, வாழ்க்கையில வளைவுத்தன்மை அதிகமா இருக்கிறதால இவங்களும் வந்து வளைஞ்சு நெளிஞ்சு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய தன்மை இருக்கும். இந்த எஸ் இங்க சரவணா ஸ்டோர்ல பார்த்துருப்பீங்க, சரவணா பவன் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் முறைகளும் வச்சு பயன்படுத்துவாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பி லெட்ரு, இந்த பி லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரக்கத்தன்மை உள்ளது, ஒரு சாதிக்கக்கூடிய தன்மை. இப்போ வந்து கே பாலச்சந்தர், பாரதி ராஜா, இதெல்லாம் வந்து பியில் ஆரம்பிக்கக்கூடிய லெட்டர் பார்த்தீங்களா. பாக்கியராஜ், இதெல்லாம் இல்லை அதிகமாக சிந்தனை உள்ளவர்கள் இவங்களாம். வாழ்க்கையில நிறைய கிரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும் இந்த பி லெட்டர்ல. அதிகமாக ரகசியங்கள் உள்ள இருக்கும் இவங்கள்ட்ட வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தேங்க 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 வந்துட்டே இருக்கும்.
இப்போ ஆசியான்ற பேர்ல ஏ வருதுல ஜி, அதில் எப்படி இருக்கு?
ஆஹ் அந்த உயர்வு தன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஆசியாங்கிற ஏ அப்படின்னு இருந்துச்சுனாலே அவங்க உயர்ந்துகிட்டே போவாங்க வாழ்க்கையில அப்படின்னு சொல்லலாம் நம்ம.
Super super.
அடுத்தது கே. இந்த கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நேரு கோடு வந்து பார்த்தீங்கன்னா சைடு வாங்கியிருக்கு. அதாவது இதுலையுமே வந்து ஒரு உறுதியாக ஒரு ஒரு ஸ்டாம்ப், ஒரு ஸ்டிக் வந்து நின்னா எப்படி இருக்கும், அது மாதிரி அவங்க வாழ்க்கையை பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. எதையும் வந்து வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கு இந்த கே அப்படிங்கிற எழுத்து மிக முக்கியமாக இருக்கும். இவங்களும் ஏற்றத்தாழ்வை தஞ்சக்கூடியவராக இருப்பாங்க. ஏன்னா ஏறி இறங்குது இந்த எழுத்து, இல்லை ஏற்றத்தாழ்வுகளை சந்திச்சு தான் அந்த வாழ்க்கையில முன்னேறக்கூடிய தன்மை இருந்துகிட்டே இருக்கும். அதுமாரி ஆறு ஆறு தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர். ஏன் அப்படின்னா ஆறு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கை வெற்றியாளர்கள் தான். இப்போ ஏஆர் ரகுமான், டி ராஜேந்திர, இந்த மாதிரி ராஜேந்திர பிரசாத், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். நம்ம ஆறுல இந்த ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைச்சிட்டே இருக்கக்கூடிய நண்பர்களாக இருப்பாங்க. இவங்க நிறைய சாதிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறைய புது புது கண்டுபிடிப்புகளை கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இந்த ஆறு அப்படிங்கிறது. அதுமாரி டி, டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடிவம், வளைந்த வடிவமா இருக்கு. இது வந்து ஒருத்தர்களுக்கு வந்து ஒரு விஷயத்த இவர்கள்ட்ட உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்களை தேக்கி வச்சுக்கிட்டு எங்க வாழ்க்கையில நடத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இப்போ இதுல முக்கியமான பேர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஊர்கள் சார்ந்த பேர்கள் நிறைய உண்டுதான் இருக்கும். இந்த டி, இது மாதிரி எம், இப்போ மதுரை, சரிங்களா, மயிலாப்பூர், மயிலாடுதுறை, மானாமதுரை, இந்த மாதிரி இந்த எம் அப்படிங்கிறது நிறைய சாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது ஏறி இறங்குது பாருங்க, ஒரு மவுண்டன் மாதிரி இருக்கும் இந்த எம் அப்படிங்கிறது. இந்த மவுண்டன் என்ன பண்ணும், ஏறி இறங்கி ஏறி இறங்கி போற மாதிரி இந்த உலகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச கூடதான் இருக்கும் இந்த பெயர் எழுத்து. எல்லா பேரும் அப்படிதான். அதனால இதுவும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடியது. இந்த டீ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய பெயர் எழுத்துக்களை டீங்கிற எழுத்து எங்கேயாவது வந்தாலும் சரி அவங்க நல்ல மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையக்கூடிய நபராக இருக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து டி ராஜேந்திர பத்தி பேசணும். இப்போ இந்த டீல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருநெல்வேலி,
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், முந்நூறு பேர்கிட்ட பார்த்துட்டு இருக்காங்க ஜி. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு
எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டே வாங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்காக தான் இந்த உங்களுடைய டபுள் டேப் பண்ணுங்க எல்லாரும்.
வீடியோ டபுள் டேப் பண்ணி லைக். இப்போ எல்லாருமே பேரை நீங்க போடலாம். சேதுராமன், சாம்பிராணி,
இப்போ பாருங்க, இப்போ இந்த மாதிரி டபுள் டேப் பண்ணீங்கன்னா
சம் இல்லை ஜி, நடுவில் ப்ளே பண்ணி ப்ளே பண்ணிட்டு ஆ ஆ
இங்க பாருங்க, டபுள் டேப் பண்ணா உங்களுக்கு லைக் பட்டன் வந்துடும். அதே மாதிரி நீங்களும் வந்து அந்த லைக் பட்டனை போட்டுடுங்க.
ஓகே.
அடுத்தது வந்து இந்த டீக்கு தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ டீங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, திருச்சி, அதே மாதிரி திருவண்ணாமலை, சரிங்களா, தாய்லாந்து. இந்த டீக்கு வந்து அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சக்தி அதிகமாக உள்ளது. இந்த பேர் எழுத்து ஏதாவது ஒரு இடத்துல, இப்போ டாடா கம்பெனி, சரிங்களா, அதே மாதிரி நிறைய அந்த டீக்கு உள்ள பேர்கள் நிறைய இருக்கு. இதெல்லாம் வந்து முதல் எழுத்தா வரணும் கூட தேவையில்லை, இதுல பேர்ல ஏதாவது ஒரு எழுத்து வந்தாலே போதுமானது. அதில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் போடுறேன். இந்த டீக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, அஜித் குமார் அப்படின்னு பேரு. இங்க பாத்தீங்கன்னா டீங்கிறது பேர் இடையில வந்துருக்கு பாருங்க, அஜித் குமார் டி. சரிங்களா? அதே போல இந்த டீயினுடைய வேல்யூ பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த், இந்த டீ இங்க வருது பாருங்க. இந்த டீ வந்தாலே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துல இருக்கக்கூடியவர்கள். டவர்னு வச்சுக்கோங்க, டீங்கிறது டவர், அவர் மிக உயரத்துல இருக்கக்கூடியது.
ஜெயந்தி அப்படின்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, சம்பத் ராணி அப்படின்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
ம் உங்களுடைய பெயர் எழுத்துக்கள் இந்த டி எழுத்துக்கள் வந்தாலே மிகப்பெரிய அளவில் வெற்றி தரக்கூடியதாக அமையும். பாருங்க, இன்னொரு பேர் நான் போட்டு காட்டுறேன். இங்க பாருங்க, நயன்தாரா. சரியா? நயன்தாரால டீ வருது பாருங்க. இந்த டீ அப்படிங்கிற எழுத்து எந்த பேர்ல வந்தாலும் சரி, ஏன்னா டி, ஆமா, எந்த எழுத்துக்கள் எங்க லாஸ்ட்ல வந்தாலும் சரி, பக்கத்துல வந்தாலும் எங்க வந்தாலும் சரி, இந்த டி எழுத்து வந்தாலே இந்த ஃபோர் ஹண்ட்ரட் வேல்யூ ஃப்ரீக்வன்சி வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய உச்சத்துல உட்கார வச்சிருவோம் உங்களை.
டி அப்படின்றது நடுவில் வந்தாலும் உண்டு.
சரிங்களா? இது ஊர் பேரை வரும்போது நீ பாருங்க, திருப்பதிங்கிற ஊர் பேரை பாருங்க. அந்த திருப்பதிங்கிறது டீல ஆரம்பிக்குது. அது எவ்வளவு பெரிய ஃபேமஸான இடமா இருக்கு. சரிங்களா? இந்த ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு மந்திர எழுத்துக்கள் உண்டு. அந்த மந்திர எழுத்துக்கள் மூலமா தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க, உங்களுக்கு சரியான பேரை நீங்க வச்சு பயன்படுத்தும் போது தான் நீங்க வெற்றி அடைய முடியும். இன்கேஸ் நீங்க ஒரு டி எழுத்து வச்சிருக்கீங்க, சரியா? அப்போ உங்க ராகு வந்து ஒரு சரியான இடத்துலயோ இல்லை சரியான ஒரு விஷயத்துல இல்லை, அவர் உங்களுக்கு பாதகமா இருக்காருன்னா அந்த டீ வந்து பாதகமா வேலை செய்யும். சரியா? சரியான இடத்துல இருக்கும்போது, ஒரு நல்ல ஒரு தனிமையில் இருக்கும்போது அவர் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுத்துருவாரு, அந்த டீங்கிற ராகு பகவான். சரிங்களா? அதே போல த்ரிஷா டி. சரிங்களா? த்ரிஷா அப்படிங்கிறது டீல வந்துடும். ஸ்ருதி, ஸ்ருதி ஹாசன் அவங்களுக்கும் டீ வருது பாருங்க. இப்போ ஒவ்வொருத்தவங்க ஜெயிச்சுட்டே இருக்காங்கன்னா அவங்க பேருடைய ரகசியங்கள் தான் காரணம். சரிங்களா? அப்போ அந்த டீக்கு மிகப்பெரிய அளவுல சக்தி இருக்கு, ஃப்ரீக்குவன்சி இருக்கு. அது உங்க பேர்ல இருக்கா நீங்க செக் பண்ணிக்கோங்க. அது எப்படி வச்சா நம்ம ஜெயிக்கலாங்கிறது நீங்க பாத்துக்கோங்க. அதுவும் முக்கியமா வந்து குழந்தைக்கு பேர் வைக்கும் போது ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. சரியா?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இ ஹெச் இஹெச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கு. அடுத்தது என்எக் என்எக்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதுமாதிரி யூவிடபிள்யூ சிக்ஸ், ரிசல்ட் வந்து செவனு, ஓ வந்து செவன்ட்டி, எஃப்பி வந்து எயிட்டி. சரியா? இது எல்லாமே வந்து பேரில் இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக உள்ளது. இது வந்து மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கான வழிவகை ஏற்படுத்தக்கூடியது இந்த பர்சன்டேஜ் எல்லாமே. இதெல்லாம் உங்களோட பேரை போட்டுக்கிட்டு அது கீழே வந்து இந்தந்த பர்சன்டேஜ் நீங்கள் போட்டு பார்க்கணும். நம்ம பேர் வந்து எத்தனை பர்சன்டேஜில் இதில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத. சரிங்களா? அப்போதான் உங்களுக்கு சரியான பேர் அமைஞ்சிருக்கா, நீங்கள் சரியான ஒரு பர்சன்டேஜ் வைஸ் உங்களுடைய ஃப்ரீக்வன்சி லெவல் நல்லா இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்க முடியும். சரிங்களா? எல்லாம் எழுதிட்டீங்களா? யாராவது நேயர்கள் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் உங்களுக்கு சாட்ல கேளுங்க.
பெயர் யோகமாக உள்ளதா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு இருக்காரு. என்ன டே டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னு கேட்குறாரு.